வந்து ஆதிரன் குட்டிங்க, துளியூண்டு குஞ்சு. இது கொஞ்சம் பெருசு. பனியார் வியாபாரம் நம்ம பண்ணதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நான் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறக்கு என்னை கூப்பிட்டேன்.
ஆ
சரி பையன் ஆசைப்படுறானேன்னு சிலிண்டரெல்லாம் புது சிலிண்டர் வாங்கிங்க போய் ஓப்பன் பண்ணி கடையை. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு நாலு பணியாரம் சாப்பிட்டு ஒரு நூறுரூவாய் கொடுத்துட்டு வந்தேன்.
ம் ஏறிடுங்க. நீ வரலையாப்பா?
நான் வரலைங்கம்மா.
சரி சரி.
நாங்கள் மாற்றி.
கோழி காட்டலாம்.
மைனு என்னடி சத்தம் அது? களத்தை புடிச்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கோழியை பொசுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இது ஆதிரனுக்கு இந்த குஞ்சு, இது நம்மளுக்கு.
ஆ ஆதிரனுக்குன்னே தனியாக
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுண்ணா.
ஹாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் வந்து நீலாம்பளை வந்தாச்சு. பேக்கரியில் டீ சாப்பிட்டோம், இஞ்சி டீ சாப்பிட்டோம். சாப்பிட்டு பாப்பாவுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பப்ஸு கட்டிட்டு இப்போ போய் க சாவல் கோழி பிடிச்சிட்டு நேராக போய் காயத்ரி கூட்டிகிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக விலாகு பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி தான் சிக்கன் செய்ய போகிறோம், நான் அண்ணனும் சேர்ந்து. அப்புறம் அண்ணன் சேனல் வந்து நேற்று ஓப்பன் பண்ணலான்ட்டு இருந்தோம். நேற்று வந்து என்னுடைய சேனல்லையே வேலை மத்தியானம் வரைக்கும் இழுத்து போடுச்சு. அதனால் நேற்று வேலையே ஓடலன்னா இந்த அண்ணனுக்கும் இந்த அண்ணனும் காத்தால ஜூஸ் காலையில் எங்களுக்கு அளவாக தான் போட்டார்.
ஆமாங்க. வேல.
நானும் நேற்று ஃபுல்லாக வீடியோ போட முடியல. ரெண்டு பேரும் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம். சும்மா இருக்கிற சும்மா இருக்கிறேன்னு சொல்கிறாங்களே, நேற்று எவ்வளோ கஷ்டப்பட்டா ஏன்னா ஐயோ ரொம்ப கஷ்டம்.
உண்மையா இது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா இதெல்லாம்?
அப்புறம் சரி இன்றைக்கி வந்து விளாக் எடுத்துகிட்டு இன்றைக்கி அண்ணன் சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வீடியோ வந்து அண்ணனுடைய வீட்டை ஹோம் டூர் வீடியோ போடலான்ட்டு இருக்கிறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு என் சேனலில் கம்யூனி போஸ்ட் போடுவேன். மறக்காமல் வந்து அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து நிறையா வந்து இப்போ உங்கள் ஒரு செடி இருக்கு, அதை கூட இந்த அண்ணன் தான் சொன்னார். இருங்க அந்த காட்டுறேன் பாரு. பின்னாடி வந்து ஒரு செடி தெரியுதுங்களா? இது ஆடாதோடைங்களாம்மா. எனக்கு இந்த பேரே தெரியாது இந்த செடியை. ரெகுலராக இந்த வழியை தான் போகிற வர ஆனால் இந்த செடி தெரியாது. அண்ணன் வீட்டில் தான் இருக்குது. அண்ணன் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கானா.
ஆமாங்க.
இது மூட நன்மைகள் என்னென்னு அண்ணன் சொல்லுவார். நான் சொல்கிறத விட அண்ணன் சொல்கிற நல்லா இருக்குது. அவ்வளோ நன்மைகள் இருக்குதுங்க சொல்லுவார். இது ஒரு குச்சி நட்டினீங்கன்னா போதும், வீட்டில் நல்லா பெரிய மரமாக வந்துடும். அதில் என்ன நன்மைகள்னு வந்து உங்களுக்கு அண்ணன் சேனலில் வரும். இப்போ நம்ம விழாக்கு கன்டினியூ பண்ணுவாங்க. ஆராதனை எட்டி பாட்டுருக்குது. போலாமா? ஆ போலாமா? இன்னும் ஓடிட்டே வெக்கம் வந்துருச்சா? ஆ
போட்டோ எடுத்துட்டியாமா?
பார்த்தோன்னே சிரிக்க.
போட்டோ எடுத்துட்டியாமா?
போட்டோ எடுத்துட்டேனா? வீடியோவே எடுத்துட்டேன்.
வீடியோல சொல்ல தெரியல.
அம்மா இங்கே நீ என்ன சிங்குச்சா சிங்குச்சான்னு சுடி சுடிதாரணி பிடிக்குது?
ஏ இது நீ ஏற்கனவே பார்க்கலையா?
ஆஹா, ஆராதனாக்கு போடுறது ட்ரெஸ் மாதிரி கவுனு மாதிரி இருக்குது.
காயத்ரிக்கும் இது மாதிரி எடுக்கலான்ட்டு நீ இப்படிங்கிற.
அவளுக்கு போட்டீங்கன்னா ஜிம்மிஸ் பொம்மையாட்டே இருப்பா. மாட்டை தனியாக பிடிச்சிட்டு வந்துட்டேன்டா. அடே சாமி, சரி கொண்டு வா கொண்டு வா. அடே எங்கள் அப்பா பாருங்க மாட்டை பிடிச்சாச்சு. இது இங்கே நிற்கிது, இது அது அங்கே போயிடுது.
ஆமா ஆமா, அதான்.
அதுக்கு தானே சொன்னேன்.
ஆமா, அதுவே சின்னதுங்க.
என்ன நான் பிடிச்சிடலாமா? அது என்னண்ணா ஒரு கிலோ வருமா?
ஆ, ஒரு கிலோக்கு மேலே வரும். ம், பிடிச்சிடலாங்க.
பிடிச்சிடலாமா அதைய? சிக்குமா பாப்பா?
துரத்து பிடிக்கும்.
துரத்தி பிடிக்கணுமா?
அது உள்ள வீட்டில்
வீட்டுக்குள்ள மட்டும் கூப்பிடுங்க, பாபான்னு கூப்பிட்டு வருமா? ஆ அப்போ போடு, அரிசி போடுற கூப்பிடு.
அரிசி போட்டு அப்புறம் பிடிச்சிக்கலாங்க.
ம் நானும் சேர்ந்து இந்த கோழி பிடிச்சிட்டோம். இது பிடிக்க இன்னொரு கோழி காட்டுறேன் பாருங்க, நல்லா பிடிச்சிக்கணும். வந்து ஆதிரன் குட்டிங்க, துளியூண்டு குஞ்சு. இது கொஞ்சம் பெருசு.
ஆதிரன் குட்டி சாப்பிட போறாரு.
ஆதிரன் குட்டி சாப்பிட மாட்டார் இதில். ஆமாம், கத்திட்டே இருக்குது. இன்ஜினியர் இன்ஜினியரிங் எட்டுனது இல்லை. தூக்கணாங்குருவி, தூக்கணாங்குருவி கூட இன்ஜினியரிங் தான்.
ம். ஆமாங்க. எவ்வளோ பின்னி இருக்கு பாருங்க.
ஆ ஆமாங்க, நிறைய கூடு இருக்குங்க.
சே.
அங்கே போனோம்னா ஒரு தென்னை மரம், அந்த பனைமரம் வழியாக இதே கூடு தாங்க நிறையா.
ம். ஆ, எப்படி உள்ள பாருங்க அறைங்க.
சூப்பராக. ஆமாம் ஆமாங்க.
சூப்பரா இருக்குங்க. இது என்ன நாறு எல்லாம் பாருங்க.
கம் நாமளும் சிறுசாக இருந்தால் உள்ள போய் படுத்துக்கலாம்.
ஆ, கண்டிப்பாங்க. நல்லா இது பண்ணிக்கலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் படித்த ஸ்கூலு. அஞ்சாம் கிளாஸ் இங்கே தான் படித்தேன். இந்த பக்கம் நிறைய ஸ்கூல் இருந்தது, எல்லாம் இடித்து போட்டு இப்படி கட்டிட்டாங்க. அப்போ நான் படித்தது வந்து ஓட்டு பள்ளிக்கூடமாக இருந்தது. ஜன்னல் வந்து மூங்கு தட்டில் வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் இடித்து கட்டிட்டாங்க.
ஆதார் நம்பர் அது ஏத்துது.
இப்போ அண்ணன் நின்றுட்டுருக்கிறாரு. எங்கள் அம்மா வந்து பேசிட்டு பிஸியாக இருக்கிறாங்க. வாக்காளர் அடையாளத்தை எழுதுறதுக்கு எங்கள் அம்மா இன்றைக்கி பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் விடாமல் வேலைக்கு போட்டுட்டாங்க.
பண்றாங்க.
நீ எனக்கும் காயத்ரிக்கு ஆதார் அட்டை தொலைஞ்சு போச்சு. அதை நான் அந்த பான் இந்த என்ன ஓட்டர் ஐடி தொலைஞ்சு போச்சு, அதை சொல்லிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். ஆ பார்த்தீங்களா?
ஏன் பாட்டுங்க.
ஆமாம், பார்க்கொண்டு வந்தார் இன்னைக்கு.
ஆ, வீடியோவில் தான் பார்ப்பேங்க.
பரவாயில்ல, போய் சாப்பிட்டு போங்க தம்பி, போய் சாப்பிட்டு போங்க
இல்லை வேணாங்க, வீட்டுக்கு வேணாம்.
இவரோட தான் பயணிக்க போகிறேன் நான்.
வீட்டில்.
நல்லா சிறு தொழில் பண்ணிட்டு நல்ல இவர் நிறைய ஐடியா சொல்கிறாரு.
அப்படியா? ஆ ஆ
இப்போ திருப்பூரில் கூட போய் பனியன் கிளாத் ஒரு ஐயாயிரம் கேட்டு வந்தோம்னா நல்லா விற்கலாங்க.
என்ன இப்போ பு புது பிஸ்னஸ்க்குங்களா தம்பி?
ம்
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ ஒர்க் அவுட் ஆகுதுங்களா?
ம் பொறிக்கோட விரதம் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய்
ஆ, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதுங்க.
இல்லை நேற்று நேற்று விற்றீங்களா?
தெரு
நேற்று இல்லைங்க, நேற்று வேலை.
நேற்று பனியார் வியாபாரம் நான் பண்ணதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நான் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறக்கு என்னை கூப்பிட்டேன்.
ம்.
ஆ
சரி பையன் ஆசைப்படுறானேன்னு சிலிண்டரெல்லாம் புது சிலிண்டர் வாங்கிங்க, போய் ஓப்பன் பண்ணி கடையை நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு நாலு பணியாரம் சாப்பிட்டு ஒரு நூறுரூவாய் கொடுத்துட்டு வந்தேன்.
ம்
ஆனால் அந்த அன்னைக்கு பணியாரமே பத்தலைங்களாமா. அதை பத்து பத்து
வியா ஒரு மணி நேரத்துல எல்லாம் வியாபாரம் காலி ஆயிடுது.
அதான் அதாங்க.
பத்து ரூபாய்க்கு பத்து பணியாரம் கொடுத்தாக்கும் நம்மளுக்கு லாபம் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ, எல்லா கடையிலையும் நாலு தான் கொடுக்குறாங்க.
ஆ.
இவன் ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு சேர்த்து கொடுக்கல.
ஆமாங்க.
ம்
பத்து பணியாரம் பெருசு பெருசாக கொடுத்தா சரி
ஆ.
ம்
இந்தாங்க இன்னும் ரெண்டு சே- சேர்த்து சாப்பிடுங்கன்னு இவன் சும்மாவே இன்னொரு தாட்டம்
அது மெயினாக கூப்புனரிசி கலக்காம
அதான் அதான்.
இன்னொரு தாட்டம் சும்மாவே இந்தாங்கன்னு கொடுத்துருவானுங்க தம்பி.
குண்டரிசிலேயே வருது. ஆமாம்,
ஆ.
அப்படிப்பட்ட அதனால வந்துங்க.
வாங்க ஏறிடுங்க. நீ வரலையாப்பா?
நான் வரலைங்கம்மா.
சரி சரி.
நாங்கள் மார்க்கெட்.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. ஆதித்தங்க ஹாய் சொல்லு.
அவர் இப்போ கொஞ்சம் பில்டப் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆதித்தங்க மயிலி அச்சா இங்கே எங்கிட்ட வரோம் நம்ம எங்கிட்ட
ஏ ஏ ஏ இந்த கிச்சுக்கால் வேலை, இந்த கிச்சுக்கால் வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
வர்ற குழந்தைய வந்து வம்படே இழுத்து வச்சுட்டுக்கிறாங்க.
வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வழி ஆதிரன் கூட்டிட்டு வந்தாச்சு. இந்த
கடல் கடந்து
கோழி
தலைக்கு டீ இருக்கு.
கடல் கடந்து
எப்படிங்க?
இவரு கோழி காட்டலாம்.
மைனு என்னடி சத்தம் அது?
களத்தை புடிச்சிருவோம் நாங்க.
அச்சா
ஏய், என்னதுமா அது? கோழி buck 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 buck.
சின்ன குஞ்சு தான் அறுக்கணுங்களாமா, வேறு வழி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த குஞ்சை வளர்த்துறக்குள்ளான்னு பார்த்தா, ஆனால் அறு அதுதான் அறுக்கணும் நம்ம மெயினாக.
ஆ ம் அதை தான் வாடகை காட்டணுமாம்மா. வாடகை
சரி, க்ளோஸப் பாருதுங்க இது.
அந்த கட்டப்பில் துணி எடுத்து
சிக் சிக் சிக். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அண்ணன் தான் வந்து அண்ணன் நானும் சேர்ந்து பண்ணுறோம்.
ம்.
இந்த கட்டையில் வெட்டிக்கலாம்லண்ணா,
ஆ வெட்டிக்கலாங்க. இது நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. இப்போ ரெண்டு கோழி தும்சம் பண்ணுறோம்.
சூப்பரா இருக்கு, வெட்டிக்கலாம்.
அந்த பைக்கில் ரெண்டு கோழி இருக்குது. நீ தும்சம் பண்ணி நீ அது இது சுத்தம் பண்ணுறான்.
ம்.
ஏன் சாமி பண்ணிடலாமா?
தும்சம் தும்சம்
கீழே கூட்டிகிட்டு போகிறதாம்மா வெளியே. நல்லா கட்டல் மொத குழி ஆக்கிட்டாங்க எல்லாம் உட்காந்து.
வெளியே பண்ணு.
ம்.
அட வா,
அட பாவி, நீ மட்டும்தான் புளியாய் பா பாதாளத்துல கிடக்கு நான் உட்காரவே
ம். ம்.
அங்க வந்து பத்தே நிமிஷத்துல வந்து குழி ஆக்கிட்டீங்களாமா, பாத்துக்கோங்க கொழுப்ப.
உட்காந்துட்டு இருக்கிறோம். அதுதான் உட்கார்ந்தாலே புளியாய் போச்சு.
சேர்ந்து ஆதிரன் இப்படி.
ஆமா.
ம்
ஆ
குண்டா மட்டும் எடுத்தாங்க.
ம் நான் குண்டான் ரத்தம் பிடிக்கிறக்கேன்.
ம்
ம்.
ம்
வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கோழியை பொசுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இது ஆதிரனுக்கு இந்த குஞ்சு, இது நம்மளுக்கு.
ஆ ஆதிரனுக்குன்னே தனியா.
ஏன்னா ஆமாம்,
ஆமாங்க.
இது தண்ணியெல்லாம் போட வேண்டியது இல்லையா மாமா?
தண்ணியில் ஓட்டா அது ஈஸியாக இருக்கு, ஆனால் டேஸ்ட் வராது.
ஆ ஓ, இப்படி பொசுக்கிட்டு கறிக்கிடுவீங்களா?
இப்படி பொசுக்கி இது வேணால் டேஸ்ட் நல்லா இருக்கு. கறி, ஆமாம், கறிக்கு
ஆமாங்க.
ஆ
அப்புறம் வெட்டி தனித்தனியாக.
பயங்கரம் பாஸ்.
ம்
சரி, சுத்தம் பண்ணிட்டு வாங்க.
ஆ
மஞ்சள் தடவுவாங்களா? அதெல்லாம்
ஆமாங்க. மஞ்சள் இது இது
ஆ பண்ணிக்கோ.
மஞ்சளும் தடவணும்.
கருக்கிட்டுங்க.
இந்த அம்மா பாருங்க.
அதுக்கப்புறம் மஞ்சள் தடவி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கறி எடுக்கணும்.
கழுவணும். ஆ
சரி சரி.
நம்ம தெரியுங்க.
அதான் இந்த டைம் கத்து கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த டைம்ல இருந்து காயத்ரி தான் பண்ண சொல்லுங்க.
நானா?
ஆ.
ஆ நீங்கள் ஓர வாக்கில் இது பண்ணிட்டு போயிடுவீங்க.
நிமிர்ந்து பார்க்கறது தான் வேலை.
ஆதித்தங்க என்ன சாமி ஆச்சு
இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க,
துணி வேறு மறைக்குது.
சிரிப்பு பாரு எப்படி.
ஆ
அஞ்சாவது
ஆ
இப்பதான் வந்திருக்குங்க சார்.
படிக்கிறாங்க.
ஆச்சா, அப்பா பார்த்துட்டு தானப்பா சிரிப்பு.
இன்னைக்கு வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அவங்க. கொஞ்ச நேரத்துக்கு அதான் முடியும்.
அச்சோ.
பாரு
சரி, அப்பா வருவார் இருங்க.
என்னடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கோழி பொசுக்கியாச்சு. நீ தீயில வாட்டி செஞ்சால் போதும். ஏன்னா அண்ணன் நான் தான் செஞ்சு சமைக்க போகிறோம்.
ஆ போதுங்க.
இதுக்கப்புறம் வர்றதில் கலைமதி ஷார்ட்ஸ் விலாகில் வரும் பாப்பா சேனலில். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நீங்களே இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். ஆதரவு கேட்டவங்களுக்காக ஒரு நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒரு லைக் மட்டும் பண்ணுறீங்க. Bye friends.